அனைவருக்கும் வணக்கம். லேமினேஷன் பண்ணும்போது திடீர்னு லேமினேஷன் பவுச் வந்து இந்த மிஷின் ரோலில் வந்து சுற்றிக்கிடும். அப்படி இல்லைன்னா அந்த ஹீட்டரில் போய் மெல்ட் ஆகி ஒட்டிக்கிடும். அது எப்படி நீங்களே ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம் அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லேமினேஷன் பண்ணும்போது அந்த பவுச்சை சிக்கிக்கிருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு மேலே உள்ள அந்த கவர், அதை லேமினேஷன் போட்டிருக்கோம். அந்த கவரை வந்து ஒரு 4 ஸ்க்ரூ, அதுவும் இல்லாமல் பின்னாடி ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருவாங்க. மொத்தம் 5 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க அந்த கவருக்கு. இதை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்பக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். ஒரு லேம்ப் இருக்கும். அந்த லேம்பை வந்து மூடுற மாதிரி ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. மெட்டல் ஒரு அலுமினியம் பிளேட் மாதிரி இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு 2 ஸ்க்ரூ, இதுக்கு நேர் ஆப்போசிட்லேயும் வந்து 2 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. இது மெதுவாக கழட்டினீங்க அப்படின்னா இந்த பிளேட் வந்து வெளியில் எடுத்துடலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து ஆரஞ்சு கலர் ரோலர் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இதை கவர் பண்ணுறதுக்கு ஒரு எல் ஷேப்பில் பிளேட் கொடுத்து இதை ஸ்க்ரூ பண்ணியிருப்பாங்க. இதுவும் 2 பக்கத்துலேயும் கொடுத்துருப்பாங்க. ரைட்டு லெஃப்ட் 2 பக்கமே கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்க்ரூவை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த எல் ஷேப்பு பிளேட்டு வெளியே எடுத்தீங்க அப்படின்னா இந்த ரோலர் வந்து நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும். அதேமாதிரி இந்த பிளாக் கலர் கவர் கிட்டையும் வந்து ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. இதையும் நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இது ஒட்டின மாதிரி இருக்கும். இந்த 2 ஆரஞ்சு கலர் ரோலையும் ரிமூவ் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே ஒரு ஹீட்ரு லேம்ப் இருக்கும். இந்த லேம்பில் தான் நம்ம தவறுதலாக விடுற பவுச்சு அல்லது கிராஸாக போனதுன்னா பார்த்திங்க அப்படின்னா இதில் அந்த லேம்பில் போய் ஒட்டிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே தான் சிக்கி இருந்துச்சு. இப்போ நம்ம இந்த எடுக்கிற மிஷின்லேயும் இந்த உள்ளதை இந்த பவுச் ஐடி பவுச்சு தான் வந்து ஜாம் ஆயிருச்சு. இது வெளியில் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மெல்ட்டான பகுதி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த லேம்பில் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும் பிளாக் கலரில். இதை நீங்கள் அப்படியே ஆன் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி குபு குபுன்னு புகையாக வரும். இந்த ஹீட்டர் லேம்புக்கு மேலே கீழே 2 பக்கமே பார்த்திங்க அப்படின்னா அந்த அலுமினியம் பிளேட்டு கொடுத்துருப்பாங்க. மேலே வந்து ஒரு பிளேட் இருக்கும். இந்த கேப்புக்குள்ளே தான் வந்து நம்ம லேமினேஷன் பண்ணுற பவுச் வந்து மூவ் ஆகும். இந்த ஏரியாவும் வந்து ஏதாவது பிசுறு ஏதாவது ஒட்டி இருந்துச்சுன்னா இதையும் க்ளீன் பண்ணி விட்ருங்க. இல்லைன்னா நம்ம பவுச்சு ஏதாவது இருந்து தடுத்துக்கிட்டு இருக்கும். மொத்தம் 2 லேம்ப் இருக்கும். மேலேயும் ஒரு லேம்ப் இருக்கும். ஒரு சில மிஷினில் பார்த்திங்கன்னா மேலேயும் சிக்கியிருக்கும். ஸோ அதை ரிமூவ் பண்ணிங்க அப்படின்னா கிளியர் ஆயிரும். லேம்பை க்ளீன் பண்ணிட்டு இந்த ஆரஞ்சு கலர் ரோலர் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த 2 நீட்டிட்டு இருக்கும் தெர்மிஸ்டர் இது வந்து வெளிப்புறமாக இருக்கணும். அந்த ரோலரில் மேலே டச் ஆகிற மாதிரி இருக்கணும். இதை இந்த பொசிஷன் மட்டும் பார்த்துக்கோங்க.
அவ்வளோ. இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு ரோலர், மறுபடியும் ஆரஞ்சு கலர் ரோலர் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த எல் ஷேப் பிளேட் ஏற்கனவே நம்ம கழட்டியிருப்போம், அதை ரெண்டு பக்கமும் வச்சு இந்த மாதிரி ஸ்க்ரூ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபினிஷிங் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே அந்த அலுமினியம் பிளேட்டையும் வந்து மொத்தம் 4 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அதையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ அவ்வளோதான், மிஷின் ரெடி ஆயிடுச்சு. ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னாலே தெரியும் ரன் ஆகுது. ஸோ கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோன்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஃபைனலாக வந்து நீங்கள் இந்த மேலே இருக்கிற கவரை வந்து இந்த கவர் வந்து நீங்கள் போட்டுடலாம். இதுக்கு மொத்தம் வந்து ஒரு 5 ஸ்க்ரூ இருக்கும். சைடில் இந்த பக்கம் இந்த பக்கம் 2 4, பின்பக்கம் வந்து 1 இருக்கும். மொத்தம் 5 ஸ்க்ரூ இருக்கும். இது போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஒர்க் அவ்வளோதான். இந்த கவரில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெடி ஆயிரும். இப்போ நீங்கள் லேமினேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்பயுமே வந்து 350 மைக்ரானா ஒரு 130 அல்லது 140 அந்த ரேஞ்ச் வச்சுக்கோங்க. 250 மைக்ரானா 120 அந்த டிகிரி வந்து ஹீட் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், லேமினேட் ஆகிடுச்சு. நீட்டாக லேமினேட் ஆகிருக்கு. நன்றி. மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.